Hello everyone. So இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த மழை வந்ததுமே நிறைய குழந்தைங்க வந்து ஃபீவர் வருது, காஃப் கோல்டு வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வருது. இது எதனால வருது அண்ட் இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த மழை காலம் வருதுமே இது சீசன் மாறும்போது நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் குழந்தைங்களோட இம்யூன் சிஸ்டம்மே வந்து இமீடியட்டாக அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகுறதும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ தான் அவங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து மெச்சூர் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சீசனில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த காமன் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப காமன். இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக குழந்தைங்களை வந்து ரொம்ப க்ரௌடட் பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து இந்த சீசனில் நிறைய பேருக்கு இருக்குங்கிறனால குழந்தைங்களோட இம்யூனிட்டி வந்து டவுனாக இருக்குங்கிறனாலையும் ஈஸியாக அவங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது தவிர வெளியில் உள்ள ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து வெளியில் உள்ள ஃபுட்ஸ் குழந்தைங்க எடுக்கிறதுனால ஹெப்படைட்டிஸ் ஏ இல்லைன்னா டைஃபாய்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மழை டைமில் ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து இந்த மான்சூன் சீசனில் அவங்க மழையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம சேஃபாக சில இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம். Thank you.